புரட்டாசி மாசத்துல மாகாளய அமாவாசை வரப்போகுது. கர்ணனுக்கு சொர்க்கத்தையே கொடுத்த மாகாளய அமாவாசை. இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, குருஷேத்திர போர்ல கர்ணன் இறந்துறார். இறந்து மேல சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. சொர்க்கத்துல போய் அவர் பசிக்குதுன்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு வைரம், தங்கம் இது எல்லாமே தட்டுல நிறைய வருது. இதை வச்சு எப்படிப்பா சாப்பிட்றதுன்னு கர்ணன் கேட்கிறாரு. நீ இதைத்தான் பூலோகத்துல தானமாவே கொடுத்து வச்சிருந்த, அதை தான் உனக்கு இங்க டெபாசிட் ஆயிருக்கு. நான் சாப்பாடே கொடுக்கலையா? இல்ல, நீ கொடுக்கல அப்படின்னு சொன்னோன்னே, ஆனாலுமே அவர் வந்து வள்ளல் இருந்தாலும் யமதர்மன் அவருடைய புண்ணியத்தை கன்சிடர் பண்றாரு. உனக்கு என்ன பண்ற, 15 நாள் உனக்கு டைமிங் கொடுக்குற, நீ பூலோகத்துக்கு மீண்டும் போகலாம், நீ ஒரு வாழ்க்கை வாழலாம், அந்த 15 நாள்ல உனக்கு வேணுங்கிற புண்ணியத்தை நீ சம்பாரிச்சுக்க அப்படிங்கிறப்ப அவர் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்குமே விருந்து வைக்கிறாரு. ஈவன் அனைத்து ஜீவ ராசிகளுக்குமே, நாய் குதிரை எல்லாத்துக்குமே விருந்து வைக்கிறார். விருந்து வச்சு அந்த 15 நாளும் விருந்து தான். விருந்து அவர் மேல வராரு. இப்ப அவருக்கு அடுத்த மோட்சம் அடையிற வரைக்கும் அவருக்கு ஆகாரம் வந்து குறையவே இல்லை. இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இப்ப நான் வந்து என் தாத்தாவுக்கு என் வழியில இருக்கிறவங்களுக்கு நான் தர்ப்பணம் கொடுக்க முடியும். சில பேருக்கு டவுட்டு, சார் என் ஒய்ஃபோட வழியில இருக்கிறவங்களுக்கு நான் தர்ப்பணம் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதுங்க, அவங்க பரம்பரை தான் கொடுக்க முடியும். ஆனா இங்க ஒரு மாற்றம் இருக்கு. மாகாளய அமாவாசையில உங்களுடைய ஹெட் மாஸ்டர், உங்களுக்கு கேன்டீன்ல சாப்பாடு போட்டவங்க, அவங்களுக்குலாம் யாருமே இல்லை அப்படின்னா கூட இந்த மாகாளய அமாவாசையில நீங்க அவங்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுக்க முடியும். இதை நீங்க பண்ணி பாருங்க. இந்த புண்ணியம் அவர்களுக்கு போய் சேரும், அவர்களுடைய ஆத்மா குளிரும், அந்த மூலம் அவர்களுடைய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். நான் காலேஜ் படிக்கிறப்ப கேன்டீன்ல வந்து ஒருத்தர் சாப்பாடு போட்டார். நாங்கள் எப்போ லேட்டாக வந்தாலுமே எங்களுக்காக சாப்பாடு எடுத்து வச்சு அவர் கொடுப்பார். அவர் ஒரு வயசானவர், பட் அவருக்கு வந்து ஃபேமிலியெல்லாம் யாருமே இல்லை. நான் அப்போ நினச்சிருக்கேன், நான் ஒரு தடவை எங்கள் தாத்தாவுக்கு அவங்க முன்னோர்களுக்கெல்லாம் திருப்பி திதி கொடுக்கும்போது நினச்சிருக்கேன், நம்ம இப்படி இருக்கோம், நம்ம கொடுக்குறோம், பட் அவருக்கு தான் யாரும் இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். அதன் பிறகு நான் இதை படிக்கிறப்ப தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ அப்போ அவருக்கும் சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே நினச்சிருக்கேன். மாகாளி அமாவாசையில் நான் யாருக்கெல்லாம்னா அவங்க பேர் மட்டும்தான் எனக்கு வேணும். நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அவர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் நீங்கள் கொடுக்க முடியும். இந்த புண்ணியம் அந்த அன்னைக்கு மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். வருடத்திலேயே ஒரு முறை நீங்க யாருக்கு வேணாலும் தர்ப்பணம் கொடுத்து அந்த புண்ணியத்தை நீங்க தேடிக்கலாம். அப்ப பாருங்க, இந்த மாகாளய அமாவாசைக்கு தான் மிக அதீத சக்தி. இதுல இன்னும் ஒண்ணு இருக்கு, என்னன்னா மொத்தம் 3 அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. முன்னோர்கள் வந்து இங்க இறந்த பிறகு இங்கிருந்து சொர்க்கத்துக்கு டிராவல் பண்றாங்க இல்லையா, அப்படி டிராவல் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி எப்போ குறையுதோ அப்ப அவங்க ரத்த பந்த சொந்த வீடுகளுக்கு திரும்ப வந்து அவங்க அவங்களுக்காக சாப்பாடு வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. இருந்துச்சு அப்படின்னா தான் அதை அப்படியே சக் பண்ணி எடுத்து அந்த எனர்ஜி எடுத்துக்கிட்டு மீண்டும் அவங்க டிராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு யாருமே சோறு வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால அங்கே நடந்து போகவே முடியாது, அவங்க மோட்சத்தை அடையவே முடியாது. அவங்கள தாண்டி போடுறவங்கெல்லாம் அவங்கள கேலி பேசுவாங்களாமா, இங்க பாரு நீ வாழ்ந்த வாழ்க்கையை பாரு, உனக்குன்னு என் ஒருத்தன் கூட ஒரு கைப்பிடி சோறு கூட வைக்கல, அதனாலதான் நீ இப்படி கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திரும்பி பார்த்துட்டு எல்லாருமே வேகமா நடந்து போவாங்களாம். அப்ப இந்த ஆத்மா வந்து துடிக்குமா, ஐயோ எனக்குன்னு ஒரு சோறு வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் சொல்லுவாங்க, நீங்க டெய்லியுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே காக்கைக்கு சோறு வச்சுட்டு சாப்பிடுங்க. என்னைக்கு யார் இறந்தாங்கன்னு திதி நமக்கு அக்யூரேட்டா தெரியாது. அதனால டெய்லியுமே வைக்கிறத வழக்கமாக்கிருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு தேவைப்படும், அந்த புண்ணியம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அந்த ஆத்மா சந்தோஷமா இருக்கும்போது மட்டும்தான் நாம சந்தோஷமா இருக்க முடியும். இதை வழக்கமாவே காகத்துக்கு உணவு வைக்கிறதுங்கிறது டிஃபால்ட். தூங்கி எந்திரிச்சோடனே சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை செஞ்சிடணும். இல்லையா குருவிகளுக்கு ஏதாவது ஒரு தானம் நீங்க பண்ணிடணும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் ஈஸியா கிடைச்சிரும். இந்த பேய் மாதிரி அலையிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அலையிறதுங்கிற வார்த்தைக்கு மீனிங்கே இதுதான். அவங்க நடந்துகிட்டே இருப்பாங்க, அந்த நடக்கிறதுக்கு சக்தி வேணும். அப்படி இல்லைன்னு அப்படி யாருமே இலவு காரியத்துல அவங்க ஒருத்தங்க இறந்து யாருமே நீங்க அழுகலைன்னாலும் அது அவங்களுக்கு பெரிய ரிவெஞ்சா போய் முடிஞ்சிடும். அவங்க யமதர்மன்ட்ட கணக்கு கொடுக்கணும். ஏன் இங்க பாரு ஒருத்தங்க அழுகலைன்னு வச்சுக்கோங்களேன், யமன் கேட்பாரம்மா, இவன் பாரு உன் இளவுக்கு வந்திருக்கான், இவன் அழுகவே இல்லை, நீ என்ன பண்ண, நீ வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. அந்த பிணத்திற்கு மாலை வந்து உழுகுது இல்லையா, அது கூட கணக்கு கேட்பாராமா யம தர்மராஜன். என்ன உன் பாடியில வந்து ஒருத்தன் கூட மாலை போடல, நீ எவனுக்காவது போய் செஞ்சியா இல்லையா அப்படின்னு கேட்பாராமா. அப்ப பட்டினத்தார் அதை தான் சொல்றாரு, கூடுற கூட்டம் தான் ஒருத்தன் வாழ்க்கைய தீர்மானிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் உண்மை. நாளைக்கே நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கூட எத்தனை பேர் நமக்காக அழுகுறாங்க, இதுதான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம். அதனால நீங்க தெரிஞ்சுங்க, இதுதான் மாந்தி தோஷம்னு ஜாதகத்துல இருக்கு, பிரேதத்தினுடைய தோஷம். அந்த உடலை விட்டு அந்த ஆத்மா வந்து வெளியே நிற்கும். வெளியே நின்று யாரெல்லாம் வந்திருக்கா முதல்ல, எவன்லாம் வரல, வந்தவன் எவன்லாம் அழுகுறான், எவன்லாம் மாலை வாங்கிட்டு வந்தான், எவன் எனக்காக ஒரு 10 ரூபா செலவு பண்ணி வந்தவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தான், எவன் 100 ரூபா செலவு பண்ணி வந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தான், இதை டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணுமாம் அந்த ஆத்மா. இதுதான் பிரேத சாபம் அப்படிம்பாங்க, அதான் மாந்தி தோஷம் அப்படிம்பாங்க. இந்த மாந்தி தோஷம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மாகாளய அமாவாசைகளை உங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப்ல ஒரு லிஃப்ட் கிடைக்கும். ஒரு 10 வருஷம் உழைக்கிற உழைப்பு 2 வருஷத்துல சர்ன்னு நீங்க மேலே வரலாம். மறக்காம புரட்டாசி மாசத்துல அமாவாசையில தர்ப்பணம் கரெக்டாக கொடுங்க.